ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் டிஷ் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் பண்ணியிருக்கான்றது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கணும். இந்த கப் அளவுக்கு மைதாவில் வந்து 6லேருந்து 7 நான் தாராளமாக கிடைக்கும். இது கூட ட்ரை ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அந்த வாட்டரையும் ஆட் பண்ணிக்கணும். எப்படி ட்ரை ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுன்றத ஷார்ட் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். சப்போஸ் ஈஸ்ட்டு ட்ரை ஈஸ்ட்டு எதுவுமே கிடைக்கலனா ஒரு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு table spoon baking powder add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஈஸ்ட்டு கிடைக்கலனா தான் இதை ஆட் பண்ணணும். ஈஸ்ட்டு கிடைச்சா அதை ஆட் பண்ணிவிட்டு இனி சேம் ப்ரொசீஜர் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் விட்டு நம்ம நார்மல் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் லூஸாக இருக்கணும், ஆனால் கையில் இப்படி ஒட்டாத அளவுக்கு ஒரு 5 to 10 minutes பிசைஞ்சிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு 2 hours ஊற வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தது இந்த அளவுக்கு பஃபியாக இருக்கும். அதுலேருந்து ஒரு பெரிய சைஸ் உருண்டை எடுத்து வச்சு நம்ம நார்மல் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா ஒரு ரவுண்டு போட்டுட்டு கொஞ்சம் கீழே மேலே மாவு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன சப்பாத்தி ரவுண்டாக போடுவோம், இது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் ரொம்ப தின்னாக பண்ணக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கணும். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பு எள்ளு இருக்குது, அதை ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து லைட்டாக கீயை விட்டுக்கிறேன். கீ விட்டுட்டு அவ்வளோதான். கீயை வந்து ஃபைனலாக கூட விடலாம், நான் கொஞ்சம் இப்போவே விட்டு தேய்ச்சி வச்சுப்பேன். அடுத்து அதே மாதிரி நான் கொஞ்சம் கார்லிக் பண்ணுறதுக்கு சேம் அதே மாதிரி தான், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தேய்ச்சிட்டு கொஞ்சம் கார்லிக்கும் கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பொடி பொடியாக நல்லா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை லைட்டாக இப்படி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கீயை ஆட் பண்ணிக்கணும். கீ ஆட் பண்ணிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு ரோல் வச்சு தேய்ப்போம்ல, அது மாதிரி லைட்டாக தேய்க்கணும். ஓவர் ப்ரெஷர் பண்ணால் அதுலேருந்து வெளியில் வந்துடும். லைட்டாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது கூட வந்து நம்ம பட்டர் நான் பண்ணுறதுக்கு பட்டர் இருந்தால் பட்டர், இல்லைனா கீ ஆட் பண்ணி லைட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் வந்து ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா சூடுபடுத்தணும். ரொம்ப கறி விடக்கூடாது, லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஹீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஹீட் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் எள்ளு பண்ணது, பட்டர் கார்லிக் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபைனலி வந்து நான் இந்த ஒயர் ரேக் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லா போட்டு ஸ்மோக் பண்ணணும். நல்லா அது நல்லா கரிஞ்சி, ரொம்ப கரியக்கூடாது, லைட்டாக நமக்கு தெரியல அந்த ஸ்மோக் ஆனால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு கரியிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு நல்லா கரிஞ்சிட்டு நம்ம என்னெல்லாம் நான் செஞ்சோமோ அது எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கணும். இப்போ பேனில் போட்டுட்டு உடனேவும் எடுத்து இதில் போடலாம், இல்லை நீங்கள் ஒரு 2-3 எடுத்து வச்சுட்டு ஒன்றாவும் சேர்த்து போடலாம். எப்படி போட்டாலுமே நல்லா டேஸ்ட் இருக்குது. இதை கூட நான் வந்து பன்னீர் பட்டரும் பன்னீர் தந்தூரியும் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணேன்னா 50 கிராம் பன்னீருக்கு 4 டேபிள் ஸ்பூன் தந்தூரி மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள், 1/2 டீஸ்பூன் பெப்பர், 1/2 டீஸ்பூன் மிளகா பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour magnet பண்ணால் போதும். அதை ஒரு பேனில் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி ஒயர் ரேக் எடுத்து நல்லா ஸ்மோக் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப ஆயில் விடணும் இல்லை, லைட் ஆயில் விட்டாலே போதும். இது நான் வந்து பன்னீர் பட்டர் மசாலா பண்ணேன். இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், வேணால் இன்னொரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுவும் அந்த தந்தூரி பன்னீர் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவர் ஆயிலெல்லாம் எடுக்காது, லைட்டாக ஆயில் போட்டாலே போதும். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.